அன்பானவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே சங்கீதம் ஐம்பத்தி ஏழு பத்து, உமது கிருபை வான பரியந்தமும் உமது சத்தியம் மேக மண்டலங்கள் பரியந்தமும் எட்டுகிறது என்று தாவீது பாடுகிறார். எந்த சூழ்நிலையில் என்றால், சவுல் ராஜாவினுடைய அவன் மூலமாக வரக்கூடிய ஆபத்துகள், அவனுக்கு அவன் மூலமாக வரக்கூடிய சகலவிதமான போராட்டங்கள், மரணத்துக்கு ஏதுவான ஆபத்துகள் நிறைந்த காலகட்டங்களிலே அவற்றுக்கெல்லாம் விலகி பயந்து ஓரிடத்திலே ஒதுங்கி இருக்கின்ற, தலைமறைவாயிருக்கின்ற அந்த காலகட்டங்களிலே எழுதப்பட்ட ஒரு பாடல் தான் இந்த சங்கீதம். அப்போது அவர் சொல்கிறாரு, அவ்வளோ ஆபத்து, அவ்வளோ போராட்டம் ஒரு ராஜாவின் மூலமாக எனக்கு வருது. அப்போ நான் இன்றைக்கும் நான் காப்பாற்றப்பட்டிருக்கிறேன் என்றால் அது அவருடைய கிருபை என்று நினைத்து தான் இதை எழுதியிருக்கக்கூடும். அதே போல் சத்தியம் என்பது மாறவே மாறாது. சத்தியம்ங்கிறது அவர் தான் சத்தியம், அவருடைய வாக்கு தான் சத்தியம். அப்போ ராஜாவாகிய சவுல் உயிரோடு இருந்தாலும் கர்த்தர் தாவீதுக்குன்னு கொடுத்ததான வாக்கு நிறைவேறணும் என்பதற்காக சவுல் பெரிய ஒரு மனிதனாக இருந்தாலும் சவுலுடைய சகலவிதமான கொலை திட்டங்களுக்கும் விலக்கி தாவீதை கர்த்தர் பாரா பாதுகாத்திருக்கிறார். ஆகவேதான் ஆண் கிருபை என்பது ஆண்டவருடைய அளவற்ற அன்பு தான். சத்தியம் என்பது மாறாத ஒன்று. அப்போ அந்த கிருபையும் சத்தியமும் தான் என்னை வாழ வைத்தது என்று சொல்லுகிறார். அதாவது ஆண்டவர் எனக்கு கொடுத்த வாக்கும் ஆண்டவர் என் மேலே வைத்த அன்பும் தான் நான் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறேன் என்று தான் இந்த சங்கீதத்தின் மூலமாக நாம் கற்றுக்கொள்ள முடிகிறது. அதே போல் அப்படி கிருபையும் சத்தியமும் என்று வெவ்வேறு விதத்தில் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருந்தாலும் புதிய உடன்படிக்கையின் காலமாகிய இந்த காலகட்டங்களிலே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராய் நமக்குள்ளே இருப்பதால் சத்துரு நமக்கு எதிராக எத்தனை யுத்தங்கள் செய்தாலும், எத்தனை விதமான தந்திரமான சூழ்நிலைகளை எல்லாம் நமக்கு எதிராக வைத்தாலும் அது ஒரு நாளும் சத்துரு ஜெயிப்பதற்கு ஏதுவாக இருக்காது. ஒரு நாளும் நாம் தோற்கடிக்கப்படவே மாட்டோம். ஏனென்றால் கர்த்தரின் கிருபை நம்மை தாங்குகிறது. அதே போல சத்தியம் என்ற ஆண்டவருடைய வாக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறபடினால் அந்த வாக்கு நிறைவேறுகிற வரைக்கும் பிசாசால ஒன்றுமே செய்ய முடியாது. ஆகவே இன்றைக்கு நாம் யாராக இருக்கிறோம் என்றால் கிருபையும் சத்தியமும் நிறைந்த இயேசு கிறிஸ்து எனக்குள்ள இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை உடையவர்களாய் நாம் இருக்கிறோம். ஆகவே நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சத்துருவாகிய இருக்கட்டும், வேறு எந்த விதங்களிலே நமக்கு போராட்டங்கள் வருவதாக இருந்தாலும் அவற்றிலெல்லாம் நாம் அழிந்து போகவே மாட்டோம். நம்பிக்கையாக இருப்போம். அவருடைய அன்பும் அவருடைய இரக்கமும் அவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களும் நம்மை காப்பாற்றும். நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்ள முடியவே முடியாது. அவர்தான் நம்மை காப்பாற்றுவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். அவர்தான் உன் மேலே நான் அன்பாய் இருக்கிறேன் என்று சொல்லி அவருடைய கிருபையும் நமக்கு தந்திருக்கிறார். இது நம் மேலே இருப்பதால் நாம் சோர்ந்து போக வேண்டியதில்லை. எழும்புவோம். கிருபையும் சத்தியமும் நம்மை காக்கும். அந்த தெய்வம் நமக்குள்ள வாழ்கிறார். இனி நமக்கு எப்பொழுதும் வெற்றி தானே ஒழிய தோல்வி கிடையாது. ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி. கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராய் எங்களுக்குள்ள நீர் வாழ்கிறீரப்பா. அன்றைக்கு தாவீது உயிரோடு இருப்பதற்கு காரணமே உம்முடைய கிருபையும் உம்முடைய சத்தியம்தான். ஆனால் இன்றைக்கு எங்களுக்குள்ள இருக்கிற இயேசு கிறிஸ்துவாகிய நீர் கிருபையும் சத்தியம் நிறைந்தவராய் எங்களுக்குள் வாழ்கிறீர். ஆகவே நாங்கள் வெற்றி மேல் வெற்றி அடைந்து இந்த பூமியிலே உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அப்படிப்பட்ட நல்வாழ்வை எங்களுக்கு தந்ததுக்காக நன்றி. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்விலும் இயேசு கிறிஸ்துவாகிய நீர் பிறந்திருக்கிறீர், அதற்காக நன்றி. உம்முடைய சத்தியமும் கிருபையும் பிள்ளைகளை காப்பதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதா.